வணக்கம். Champions Academy CCC coaching centre daily TNPSC free live test 100 questions, question and answers. Subscribe now, join now.
Champions Academy CCC coaching centre TNPSC daily free test batch. இன்றைக்கி 100 கேள்விகள் மற்றும் பதில்களை விறுவிறுன்னு பார்க்க போகிறோம், வேகமாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம் ஒரே வீடியோவில். பாரதிதாசனின் சிறப்பு பெயர் பாவேந்தர். கொய்யாக்கனி எழுதியவர் பெருஞ்சித்திரனார். விளைநிலம் என்பது எதை குறிக்கிறது? இன்சொல். விதை என்பது எதை குறிக்கிறது? ஈகை. கலை என்பது எதை குறிக்கிறது? வன்சொல். உரம் என்பது எதை குறிக்கிறது? உண்மை. வித்து என்ற சொல்லின் பொருள் என்ன? விதை. தேன் போன்ற தமிழ் இலக்கண குறிப்பு உருவகம். அறநெறிச்சாரம் என்ற நூலை எழுதியவர் முனைப்பாடியார். அறநெறிச்சாரம் முனைப்பாடியார். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற குறள் எந்த அதிகாரத்தில் வந்துள்ளது? பெருமை. எந்த அதிகாரம்? பெருமை. தமிழ்தேன் இலக்கண குறிப்பு உருவகம். தமிழ்தேன் இலக்கண குறிப்பு உருவகம். வையம் என்பதன் பொருள் உலகம். வையம் உலகம். தமிழ் கும்மி எழுதியவர் பெருஞ்சித்திரனார். தமிழ் கும்மி பெருஞ்சித்திரனார். திருக்குறள் எத்தனை அதிகாரங்களை கொண்டது? 133. திருக்குறளில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை 133. தமிழில் மிக பழமையான நமக்கு கிடைத்த இலக்கண நூல் இது தொல்காப்பியம். தமிழுக்கு அமுதென்று பெயர் என்ற பாடலை பாடியவர் பாரதிதாசன். பாரதிதாசன். அடுத்து தமிழே உயிரே வணக்கம் என்ற பாடலை பாடியவர் காசி ஆனந்தன். தமிழுக்கு நிலவென்று பெயர். இன்ப தமிழெங்கள் சமூகத்தின் விளைவுக்கு டேஷ் நீர். சமூகத்தின் விளைவுக்கு நீர். ஆழிப்பெருக்கு என்பதன் பொருள் கடல்கோள். ஆழிப்பெருக்கு கடல்கோள். அடுத்து உள்ளத்தை மகிழ்விப்பது இசைத்தமிழ். உள்ளத்தை மகிழ்விப்பது இசைத்தமிழ். வீரர் ஒருவரின் காயத்தை வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தி எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? பதிற்றுப்பத்து. பாம்பு என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் குறுந்தொகை. பாம்பு அப்படிங்கிற சொல் எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு? குறுந்தொகை. வலஞ்சுழி எழுத்துக்கள் அதிகமாக காணப்படும் மொழி தமிழ் மொழி. வலஞ்சுழி எழுத்துக்கள் அதிகமாக காணப்படும் மொழி தமிழ் மொழி. அகத்தி பசலை போன்ற தாவரங்களின் இலையின் பெயர் கீரை. அகத்தி பசலை கீரை. ஏற்றத்தாழ்வற்ற டேஸ் அமைய வேண்டும் சமூகம்.
ஏற்றத்தாழ்வற்ற டேஸ் அமைய வேண்டும் சமூகம். ஆயுத எழுத்தை ஒழிக்க, அதாவது ஆயுத எழுத்துக்கு எத்தனை மாத்திரை? அரை மாத்திரை. அடுத்து தமிழில் உள்ள உயிர்மெய் எழுத்துக்களோட எண்ணிக்கை எத்தனை? 216. உயிர்மெய் எழுத்துக்கள் எத்தனை? 216. குறில் எழுத்து ஓட மாத்திரை அளவு என்ன? ஒரு மாத்திரை. ஆயுத எழுத்து பார்த்தோம், இப்போ குறில் எழுத்து. மெய் எழுத்து 2 மாத்திரை. இந்த டெஸ்ட் நீங்கள் எழுதணும்னா இந்த வீடியோ பதிவு கீழே லிங்க் இருக்குது, டச் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். டெய்லி இலவச டெஸ்ட்டு 100 கேள்விகள் அடங்கிய வினா வங்கி. திணையளவு போதா சிறுப்புள் நீர் கண்ட பனையளவு காட்டும் என்ற பாடல் வரியோட ஆசிரியர் யார்? கபிலர். திணை அப்படிங்கிற பிரிண்டிங் மிஸ்டேக்கில் இருக்க நான் வந்து 3 சொல்லினா ஓகே, விடை வந்து கபிலர். தமிழ் மொழியின் இலக்கணம் எத்தனை வகைப்படும்? 5. தமிழ் மொழியில் உள்ள இலக்கணம் 5. டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. தொலைவில் உள்ள பொருளின் உருவத்தை அதாவது அருகில் தோன்றும் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னவர் கலீலியோ கலீலி. அவர் தான் வந்து சொன்னார். கடல் நீர் முகுந்த கமஞ்சூல் எழிலி அப்படிங்கிற அந்த பாடல் இடம்பெற்றுள்ள நூலின் பெயர் கார் 40. கடல் நீர் முகுந்த கமஞ்சூல் எழிலி கார் 40 அப்படிங்கிற நூலில் இடம்பெற்றிருக்கு. நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் எல்லாமே கலந்ததான் உலகம் அப்படிங்கிற அறிவியல் உண்மையை முத முத சொன்ன நூல் தொல்காப்பியம். முதலில் கூறிய நூல் தொல்காப்பியம். தொன்மை அப்படிங்கிறதுக்கு பொருள் என்ன? பழமை. தொன்மை அப்படின்னா பழமை. டெஸ்ட்டை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. மா அப்படிங்கிற சொல் பொருள் விலங்கு. அடுத்து முதலை அப்படிங்கிற சொல் எந்த நூல் இடம்பெற்றிருக்கு? குறுந்தொகை. டெய்லி ஃப்ரீ டெஸ்ட் நடந்துட்டுருக்கு, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீண்ட நீண்ட காலம் நீ நீடு நீடு வாழ வேண்டும் அப்படிங்கிற பிறந்தநாள் வாழ்த்து பாடல பாடினது யார்? இயல் 1ல் கவர் ஆகிருக்கு. அறிவுமதி. 6ஆம் வகுப்பு இயல் 1 தான் போர்ஷன்ஸ் அப்போ கொடுத்துட்ருக்கோம். கோடை அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு அகநானூறு. அடுத்து முடி அப்படிங்கிற சொல் இடம்பெற்றுள்ள நூல் தொல்காப்பியம். மகிழ்ச்சி என்ற சொல் இடம்பெற்ற நூல் திருக்குறள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வருகு அப்படிங்கிற சொல் பொருள் என்ன? தாள். தாளை அப்படிங்கிறதுக்கு மடல். டெய்லி நீங்கள் வந்து படிக்கணும். படிச்சுட்டு இதில் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். பாகு கூட்டல் அல் கூட்டல் காய் பாகற்காய். அந்த பிரித்து எழுதுறதையும் பார்த்துக்கிறணும். பூ தோன்றுவது எத்தனை, எந்தெந்த நிலைகள், பூவோட நிலைகள் என்ன? 7 நிலை, தோன்றதுலேருந்து இறக்குற வரைக்கும். நாணல் அப்படிங்கிறது பொருள் தோகை. முதல் 50 கேள்வி இயல் 1 6ஆம் வகுப்பு தமிழை கவர் பண்ணியிருக்கோம். வீக்லி பிளானை பார்த்து படிங்க. வேளாண்மை என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் திருக்குறள். அடுத்த 50 சமூக அறிவியலை கவர் பண்ணும். தமிழன் என்ற சொல் எதில் இடம்பெற்றிருக்கு? முத முதல்ல அப்பர் தேவாரம்.
தமிழ்நாடு அப்படிங்கிறது சிலப்பதிகாரம். இந்த சொல் வந்து எந்த நூல் இடம்பெற்றிருக்கு? சிலப்பதிகாரம். 50வது கேள்வி வெற்றிகரமாக தமிழில் நம்ம பார்க்க போகிறோம். நிருமித்த அப்படிங்கிறதுக்கு பொருள் உருவாக்கிய. இந்த கேள்வியோட லிங்க் கீழே இருக்குது, நீங்கள் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்து சமூக அறிவியல்லேருந்து ஒரு 50 கேள்வி பார்க்கலாம். மொத்தம் 100 கேள்வி பதில்கள் இன்றைக்கி வீக்லி பிளானில். இந்திய தேசிய இராணுவத்தை அமைத்தவர் சுபாஷ் சந்திர போஸ். INA அமைச்சர்னாலே சுபாஷ் சந்திர போஸ் தான். கொழுப்பு தடவிய தோட்டா அப்படிங்கிற ப்ராப்ளம், அந்த போராட்டம் வந்தது 1857. அடுத்து முதன் முதலாக எந்த அரசியல் குழு தொடங்கப்பட்டது? கல்கத்தா சங்கத்தில் தான் முதன் முதலாக அரசியல் குழு தொடங்கப்பட்டிருக்கு. வாஞ்சிநாதன் சுட்டுக் கொல்லப்பட்டது எப்படி? தனக்கு தானே தான் அவர் சுட்டு கொண்டார். மணியாச்சி ரயில் நிலையத்தில் சுட்டு கொண்டார். இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் தலைவர் யார்? பானர்ஜி. அவர் தான் ஃபர்ஸ்ட் தலைவர். அடுத்து இந்திய தேசிய காங்கிரஸோட முதல் பெண் தலைவர் அன்னி பெசன்ட். முதல் தலைவர்னா பானர்ஜி, முதல் பெண் தலைவர்னா அன்னி பெசன்ட். அடுத்து சுயராஜ்யம் என்பது திலகர். சுயராஜ்யம் என்பது எனது பிறப்புரிமை அப்படிங்கிற அந்த வாக்கியத்தை சொன்னது திலகர். அடுத்து எந்த வருடம் காங்கிரஸ் வெள்ளையணி, அதாவது வெள்ளையணி வெளியேறு இயக்கம் எப்போ தீர்மானம் வந்துச்சு, நிறைவேற்றப்பட்டுச்சுன்னா 1942. வெள்ளையணி வெளியேறு இயக்கம் 1942. செய்யலது செத்துமடி அப்படிங்கிற வாக்கியத்தை சொன்னது, கூற்ற சொன்னது காந்தி. தினமும் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இது ஒரு இலவச தேர்வு, லைவ் டெஸ்டாகவே நடக்குது. ஜாலியன் வாலாபாக் படுகொலை, இது ரொம்ப கொடுமையான விஷயம் நடந்தது. அதனால் மறந்துருக்கவே மாட்டேங்க இந்த ஆண்டை 1919. அதனால தான் அதை படுகொலை அப்படின்னு சொல்கிறோம். இந்திய தேசிய கீதம் எப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டது? ஜனவரி 24. மவுண்ட் பேட்டன் திட்டம் குறிப்பிட்டது இந்திய பிரிவினை. கேபினெட் மிஷன் திட்டம் பரிந்துரைப்பது அரசியல் அமைப்பு சபை. கேள்வியை புரிஞ்சு படிங்க. இந்திய மாநிலங்களை ஒருங்கிணைத்தவர் யார்? சர்தார் வல்லபாய் படேல். அடிக்கடி கேட்கப்பட்ட கேள்விகளை வந்து நாங்கள் ரிவைஸ் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். இந்தியாவின் இரும்பு மனிதர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டவர் சர்தார் வல்லபாய் படேல். தினமுமே இலவசமாக 100 வினா வங்கி தொகுப்பு கேள்வி பதிலாக கொடுக்குறோம். இந்தியாவின் பிஸ்மார்க் சர்தார் வல்லபாய் படேல். வீக்லி பிளானை பார்த்து படிங்க. இந்திய தேசிய கீதம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு இது 1950. இந்தியாவின் முதல் கவர்னர் ஜெனரல் ராஜகோபாலாச்சாரி. இந்தியாவின் முதல் கவர்னர் ஜெனரல் ராஜகோபாலாச்சாரி. காந்தியின் தண்டி யாத்திரை புறப்பட்ட நகரம் அகமதாபாத். காந்தியோட தண்டி யாத்திரை புறப்பட்ட நகரம் அகமதாபாத். சதி அப்படிங்கிற மூட பழக்கம் யாருடைய காலத்தில் கைவிட்டாங்க? William Bentinck. பகத்சிங்கை தூக்கில் போட்டது எப்போ? 1931. பகத்சிங் தூக்கிலிடப்பட்ட ஆண்டு 1931. அவரை தூக்கில் அப்போ தான் வந்து அவங்க போட்டிருக்காங்க. சட்ட மறுப்பு இயக்கத்தை காந்தியடிகள் ஆரம்பித்த ஆண்டு 1930. சட்ட மறுப்பு இயக்கம் 1930. அடுத்து வருஷம் வந்து முக்கியம், வருடங்களை நீங்கள் வந்து நல்லா படிக்கணும். வங்க பிரிவு யாருடைய, அதாவது யார் கவர்னர் ஜெனரலாக இருக்குமோ நடந்துச்சு? ஹர்ஷன். வங்க பிரிவு யார் கவர்னர் ஜெனரலாக இருக்குமோ நடந்துச்சு? ஹர்ஷன். அடுத்து முஸ்லீம் லீக் கட்சி 1906ஆம் ஆண்டு. முஸ்லீம் லீக் கட்சி 1906ஆம் ஆண்டு. அடுத்து ஜாலியன் வாலாபாக் படுகொலை முக்கியமான ஒரு ஆண்டு 1919. சூரத் பிளவு 1907. வங்கப்பிரிவு, சூரத் பிளவு, சட்ட மறுப்பு இயக்கம் இதெல்லாம் அடிக்கடி கேட்பாங்க. வங்கப்பிரிவு தோற்றுவிப்பதற்கான காரணம் கேட்டாங்க பார்த்தீங்களா? இந்திய முஸ்லீம்களை பிரிப்பதற்காக வங்கப்பிரிவு. அடுத்து விடுதலை புலிகள் சதியால் மனித வெடிகுண்டுக்கு பலியான இந்திய பிரதமர் ராஜீவ் காந்தி. இதெல்லாம் வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். இந்தியாவில் 4 மூலைகளிலும் 4 சமய மத இயந்திரங்களை வந்து தோற்றுவித்தவர் யார்? எந்திரங்க சங்கராச்சாரியார். தமிழகத்தின் சுதேசி இயக்கத்தின் தந்தை எனப்படுபவர் வஉசி. சுதேசி இயக்கத்தோட தந்தைனாலே வஉசி தான், வஉ சிதம்பரம் பிள்ளை. அடுத்து லாகூர் காவல்துறை கண்காணிப்பாளரை சுட்டுக் கொண்டவர் பகத்சிங். அடுத்து சுபாஷ் சந்திர போஸ் சுதந்திர இந்திய முதல், அதாவது INA ஆரம்பிக்கப்பட்ட இடம் சிங்கப்பூர். இது சிங்கப்பூர். அடுத்து சுதந்திரம் கிடைத்த நேரத்தில் இந்தியாவில் இருந்த சுதேசி சமஸ்தானங்களோட உத்தேச எண்ணிக்கை 600. அடுத்து முதன் முதலில் சுதந்திர போராட்டம் யாருடைய பதவி காலத்தில் நிகழ்ந்தது? கானிங். அடுத்து வெள்ளையனே வெளியேறு இயக்கம் 1942. அடுத்து இந்திய சட்ட மறுப்பு இயக்கம் 1930. அடுத்து ரத்தத்தை கொடு சுதந்திரத்தை கொடுக்கிறேன் சுபாஷ் சந்திரபோஸ் அப்படின்னு முழங்கியவர் அவர் தான் சுபாஷ் சந்திரபோஸ். அடுத்து சுதந்திரத்துக்கு முன் பாண்டிச்சேரியில் இருந்த அரசு பிரான்ஸ். இந்தியாவில் ஆங்கிலேயர் செல்வாக்கு பெற்ற முதல் இடம் சூரத். அடுத்து முதல் விடுதலை போராட்ட வீரர், அதாவது முதல் விடுதலை போர் நடந்த ஆண்டு 1857. இந்தியா இந்தியர்களுக்கே அப்படின்னு கூறியவர் திலகர். ஆங்கில வைஸ்ராய்களோட முக்கிய குறிக்கோள் ஆதிக்கம் செலுத்துறது மட்டும்தான். இந்தியாவில் அரசியல் விழிப்புணர்வு ஏற்பட காரணம் ராஜா ராம்மோகன் ராய். அடுத்து இந்திய அரசியலமைப்பு முதன் முதலாக எந்த ஆண்டு திருத்தப்பட்டது? 1951. அப்போ தான் முத முதல்ல திருத்தினாங்க. இந்திய அரசியலமைப்பு உலகிலேயே மிகப்பெரியது. அடுத்து அரசியலமைப்போட நிர்ணய சபையை உருவாக்கியவர்கள், முத முதல்ல நிர்ணய சபை உருவாக்கியவர் 3 பேர். எத்தனை பேர்? 3 பேர். முதல் வட்டமேசை மாநாடு 1930. இரண்டாம் வட்டமேசை மாநாடு 1931.
மூன்றாம் வட்டமேசை மாநாடு 1932. இந்த வட்டமேசை மாநாடெல்லாம் அடிக்கடி கேட்கக்கூடியது. எங்கே நடந்துச்சு, யார் தலைமையில் நடந்துச்சுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 100வது கேள்வி பார்க்கலாம். முஸ்லீம் லீக் கட்சி தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு 1906. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், ஜாயின் பண்ணுங்கள்.
TNPSC, TNTET, PGTRB எல்லாத்துக்குமே தினமும் உங்களுக்கு இலவச தேர்வு நடக்குது. நம்மளுடைய சாம்பியன்ஸ் அகாடமி யூடியூப் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா என்ன uses? Free daily live test, free question banks, free online class, இது எல்லாமே டெய்லி உங்களுக்கு நடக்குது. ஸோ அதுக்குரிய லிங்க் இந்த வீடியோ பதிவு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ டச் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி படிங்க. எல்லாமே இலவசம் தான். தமிழ்நாட்டிலேயே சிறந்த இலவச பயிற்சி நிலையம் சாம்பியன் இலவச பயிற்சி நிறுவனம். எல்லாருமே TNPSC, TNTET, PGTRபில் பாஸ் பண்ணவங்க எல்லாரும் சேர்ந்து தான் இந்த சேனலை நடத்துகிறோம். ஸோ இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுத்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.